பெத்த பிள்ளைகள் பண்ண சம்பவத்தினால அவமானப்பட்டு நொந்து போன பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வாசு. ரஜினி, கமல் மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்களை டைரக்ட் பண்ணி மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆனவர் தான் இந்த டைரக்டர் வாசு. இவரோட மகன் தான் சக்தி வாசு. கண்டிப்பா இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ் சினிமாவுல ஆரம்பத்துல ஒன்னு ரெண்டு படங்கள் ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காரு. ஒரு குறுகிய காலத்திலேயே ஒரு நல்ல பெயரும் இவருக்கு கிடைச்சிச்சு. இந்த ஹீரோ இமேஜை பயன்படுத்தி அப்படி அப்படியே வளர்ந்துகிட்டே நல்லா போயிருக்கலாம். ஏன்னா அப்பா டைரக்டர் வாசு வேற இருக்காரு. அவரோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் படங்கள்ல நடிச்சிருக்கலாம். ஆனா சக்தி என்ன பண்ணாரு தெரியுமா? ஃபுல் அண்ட் ஃபுல்லா போதைக்கு அடிமையானாரு. ஃபுல்லா குடிச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராம இருக்கிறது, கால் ஷீட் கொடுத்துக்கிட்டு நேரத்துக்கு படத்தை முடிச்சு கொடுக்கறது கிடையாது. ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பயங்கர போதையில காரை ஓட்டிட்டு வந்து சென்னையோட மெயின் ஏரியால நடு ரோட்ல அப்படியே காரை விட்டுக்கிட்டு தள்ளாடியபடி வேட்டியையும் கட்டிக்கிட்டு நடு ரோட்ல நடந்து போவாரு. அந்த டைம்ல பயங்கரமா குடிச்சிருந்தாரு. போதையில என்ன பண்ற அப்படின்னு அவருக்கே தெரியல. அதுக்கப்புறமா சுயநினைவு இல்லாம அவர் பேசின வீடியோ வேற பயங்கரமா வைரலாச்சு. இதனால சக்திக்கும் சரி வாசுக்கும் சரி நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு கெட்ட பெயர் ஏற்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயகுமார். தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய நட்சத்திர குடும்பம் அப்படின்னா விஜயகுமார் அவர்களோட குடும்பத்தை சொல்லலாம். ஏன்னா அந்த குடும்பத்தோட போட்டோவை பாத்தீங்கன்னா அதுல எல்லாருமே நடிகர் நடிகைகள் தான். விஜயகுமார் மஞ்சுளா தம்பதிக்கு பிறந்த மூத்த மகள் தான் வனிதா. இவங்களாலதான் அவங்களோட மொத்த குடும்பத்தோட பெயரும் கெட்டு போச்சு அப்படின்னு விஜயகுமார் கொஞ்ச நாள்ல வனிதாவை மொத்தமா ஒதுக்கி வச்சிட்டாரு. விஜயகுமார் ஃபேமிலி அப்படின்னு கூகுள்ல கூட போட்டு பாருங்க, எல்லாரோட போட்டோவும் வரும். ஆனா வனிதா அந்த போட்டோல இருக்க மாட்டாங்க. ரீசெண்டா அவங்க குடும்பத்துல நடந்த எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் வனிதாவுமே போகல. ரீசெண்டா கூட வனிதாவோட மகள் ஜோவிகா ப்ரொடக்ஷன்ல வனிதா நடிச்ச மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்தோட விழாக்கு கூட விஜயகுமார் ஃபேமிலியில இருந்து யாருமே வரல. ஆனா வனிதா விஜயகுமாரை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் ஜோவிகாவுக்கு அவங்களோட அப்பா பெயரை வைக்காம வனிதா தன்னோட அப்பா பெயர், அதாவது ஜோவிகாவோட தாத்தா பெயரை கூட வச்சிருக்காங்க. நான் குழந்தைய பத்திரமா அமெரிக்காவுல பெத்தெடுக்க காரணமே என்னோட அப்பா விஜயகுமார் தான். அதனாலதான் என்னோட பொண்ணுக்கு ஜோவிகா விஜயகுமார்னு பெயர் வச்சதா வனிதாவே ரீசெண்டா சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதிதி சங்கர். சங்கருக்கு இப்படி ஒரு டவுன்ஃபால் ஆகும் அப்படின்னு அவரும் நினைச்சிருக்க மாட்டாரு, நம்மளுமே நினைச்சு பார்த்தது கிடையாது. ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த டைரக்டர் அவரோட வேல்யூக்கு ஈக்குவலா யாராலையுமே வர முடியாது. அப்படி பெயர் வாங்கின பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் ரீசெண்டா சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரோல் செய்யப்படுறாரு. அதுக்கு முக்கிய காரணம் இந்தியன் டூ படத்தை கூட சொல்லலாம். அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதுல அதிதி சங்கர் பாடியிருப்பாங்க. அப்ப சங்கரோட ரியாக்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே அதிதி சங்கர் நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு கிரிஞ்சு மெட்டீரியல் அப்படின்னு பெயர் வாங்கிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தா சங்கர் நடிக்கக்கூடிய படங்களும் எடுபடல, இன்னொரு பக்கம் அதிதி சங்கரும் கிரிஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். ரஜினிகாந்துக்கு எப்பவுமே அவரோட குடும்பத்தை வச்சு சங்கட்டம் தான் ஏற்பட்டுக்கிட்டே வருது அப்படின்னு ரசிகர்களே நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. போதாத குறைக்கு லால் சலாம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா முக்கியமான ஃபுட்டேஜஸ் எல்லாமே தொலைஞ்சு போயிடுச்சு, ஹார்டிஸ்கே காணோம், அதனாலதான் இந்த படம் தோல்வி அடைஞ்சிடுச்சு அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வேற ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாங்க.
இது போதாது அப்படின்னு ஐஸ்வர்யாக்கும் தனுஷ்க்கும் டைவர்ஸும் ஆச்சு. இவ்வளோ பெரிய ஸ்டாரோட பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆச்சு அப்படின்னா அது பெரிய அளவுல பேசப்படும் அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதனாலதான் ரஜினி இவங்க ரெண்டு பேரையும் சரி பண்றதுக்கு எவ்வளவோ போராடி இருக்காரு. இருந்தாலுமே அவங்க சேரல. அவங்க அபிஷியலா பிரிஞ்சு இருந்தாலுமே தங்களோட பிள்ளைகளோட ஃபங்க்ஷன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்து தான் வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகுமார். தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில பழம்பெரும் நடிகர் சிவகுமாரோட குடும்பம் பெரிய அளவுல பெயர் வாங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவரோட பிள்ளைகள்னால இவர் எந்த ஒரு கேலிக்கும் ஆளானது கிடையாது. ஆனா சிவகுமார் ஒரு வாட்டி செல்ஃபி எடுக்க வந்த பையனோட போனை தட்டி விட்டு பயங்கர ட்ரோல் மெட்டீரியலா மாறினாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஜோதிகா நாச்சியார்புரம் படத்துல கெட்ட வார்த்தை பேசக்கூடிய ட்ரெய்லர் வேற வெளியாகிச்சு. அந்த டைம்ல குடும்பத்துக்கான ரூல்ஸ்லாம் மத்தவங்களுக்கு மட்டும்தானா, மருமகளுக்கு போட மாட்டீங்களா அப்படின்னு சிவகுமாரையும் வச்சு செஞ்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.